மாணவன் ஒருவன் ஒரு மாறா வெப்பநிலையில், வெப்பநிலை மாற இல்லைன்னு சொல்றாங்க, நீர்க்கமா என்பியூட்டனால் ஆகியவற்றின் அவத்தைகளுக்கிடையே அசெட்டிக் அமிலத்தின் பங்கீட்டு குணகத்தை துணிவதற்கு பின்வரும் நடைமுறையை பயன்படுத்தினான். இரண்டு சோதனை பொருள் போத்தல்கள் தயாரிக்கப்படுது. அதுல என்பியூட்டனால், நீர் சேர் அசெட்டிக் அமிலம், நீர் இந்த மூன்றும் கலக்கப்பட்டு இரண்டு சோதனை பொருள் போத்தல்கள் தயாரிக்கப்பட்டு சமநிலை அடைஞ்சதுக்கு பின்னால ஒவ்வொரு படையில இருந்தும் குறிப்பிட்ட அளவு கனவளவு வேறாக்கப்பட்டு அசெட்டிக் அமிலம் வேறாக்கப்பட்டு இது வந்து சோடியம் ஹைட்ராக்சைடுக்கு எதிரே நியமிக்கப்படுது. நியமிக்கப்பட்டு ஒவ்வொரு படையிலையும் காணப்பட்ட அசெட்டிக் அமிலத்துல செறிவு துணியப்படுது. பின்னால ஒவ்வொரு படையிலையும் காணப்பட்ட அசெட்டிக் அமிலத்துல செறிவு தெரியுமா இருந்தா கேடி துணியப்படுது. இங்க தரப்பட்டிருக்கிற தரவுகள் எல்லாம் நான் ரஃபா இந்த டயக்ராம்ல வரைஞ்சிக்கிறேன். இது வந்து முதலாவது சோதனை பொருள் போத்தல். முதலாவது சோதனை பொருள் போத்தலை தயாரிக்கிறதுக்காக என்பியூட்டனோல்ட இருபது சென்டிமீட்டர் கணம் அசெட்டிக் அமில நீர் கரைசல்ட நாற்பது சென்டிமீட்டர் கணத்தோட கலக்கப்படுது. கலந்து சமநிலை அடைய விடப்படுது. இந்த இடத்துல எக்ஸ்ட்ராவா நீர் சேர்க்கப்பட இல்லை. ஆகவே நீர் படையிட மொத்த கனவளவு வந்து நாற்பது சென்டிமீட்டர் கனமாயிக்கும். பியூட்டனால் படை அதாவது சேதன படையிட மொத்த கனவளவு இருபது சென்டிமீட்டர் கனமாயிக்கும். ஆரம்பத்துல நீர் படைக்குள்ள மாத்திரம் எடுக்கப்பட்ட அசிட்டிக் அமிலம் வந்து கலக்கிற நேரம் நீர்ல இருந்து பியூட்டனால் படைக்கும் மாற்றப்படும். ஓகே, ஒரு குறிப்பிட்ட விகிதத்துல மாற்றப்படும். இந்த விகிதத்தை தான் நாங்க கேடின்னு சொல்லி சொல்லுவோம், பங்கீட்டு குணகம். ஓகே, அதுக்கு பின்னால சமநிலை அடைஞ்சதுக்கு பின்னால என்பியூட்டனால் சேதன படையில இருந்து பத்து சென்டிமீட்டர் கணம் வேறாக்கப்பட்டு அதை சோடியம் ஹைட்ராக்சைடு முன்னிலையில நியமிப்பு செய்யறாங்க. நியமிப்புக்கு தேவைப்பட்ட சோடியம் ஹைட்ராக்சைடு கனவளவு வந்து எக்ஸ் தரப்படுது. அதே மாதிரி நீர்ப்படையில இருந்தும் பத்து சென்டிமீட்டர் கணம் வேறாக்கப்பட்டு இதுல உள்ள அசிட்டிக் அமிலத்தை நியமிப்பு செய்யறதுக்காக சோடியம் ஹைட்ராக்சைடு அதே செறிவுடைய கரைசல் பயன்படுத்தப்படுது. இந்த இடத்துல தேவைப்பட்ட சோடியம் ஹைட்ராக்சைடு கனவளவு வந்து பதினாறு சென்டிமீட்டர் கணம். இது முதலாவது சோதனை பொருள் போத்தலுக்கு. அதே மாதிரி இரண்டாவது சோதனை பொருள் போத்தல் ஒன்றும் தயாரிக்கப்படுது. இரண்டாவது சோதனை பொருள் போத்தலை தயாரிக்கிற நேரம் பியூட்டனால் படையில இருபது சென்டிமீட்டர் கணம் சேர்க்கப்படுது. இந்த இடத்துல ஒன்று தசம் பூஜ்ஜியம் மோல் பர் டெசிமீட்டர் கணம் செறிவுடைய அசிட்டிக் அமில கரைசல்ட முப்பது சென்டிமீட்டர் கணமும் நீர்ட பத்து சென்டிமீட்டர் கணமும் சேர்ந்து கலக்கப்பட்டு ஒரு நீர்ப்படை உருவாக்கப்படுது. இந்த நீர்ப்படையும் சேதன படையும் சேர்ந்து குலுக்கப்படுது. ஆகவே ஒன்று தசம் பூஜ்ஜியம் மோல் பர் டெசிமீட்டர் கணம், நான் மோல் பர் டெசிமீட்டர் கணத்தை கேபிட்டல் எம்னு எழுதுறேன், நீங்க மோல் பர் டெசிமீட்டர் கணம் எழுதி கொள்ளணும். அசெட்டிக் அமில கரைசல் C H three C W H கரைசல்ட முப்பது சென்டிமீட்டர் கணத்தோட நீர்ப்படையிட பத்து சென்டிமீட்டர் கணம் ஹெச் டூ ஓட பத்து சென்டிமீட்டர் கணம் சேர்க்கப்பட்டு குலுக்கப்படுது, சேதனப்படையோட குலுக்கப்படுது. ஓகே, ஆகவே இந்த இடத்துல விளைவாக்கப்பட்ட அசிட்டிக் அமிலத்துல மொத்த கனவளவு வந்து முப்பது சென்டிமீட்டர் கணத்தோட பத்து சென்டிமீட்டர் கணத்தை கூட்ட போறீங்க. ஆகவே நாற்பது சென்டிமீட்டர் கணம் அசிட்டிக் அமில நீர்க்கரைசல் விளைவாக்கப்படும். ஓகே, ஆஹ் செறிவை வந்து தனியா நீங்க கணிச்சு கொள்ளணும். முப்பது சென்டிமீட்டர் கணத்துல காணப்படுற அசிட்டிக் அமிலத்துல செறிவு வந்து ஒன்று தசம் பூஜ்ஜியம் மோல் பர் டெசிமீட்டர் கணம். இதோட நீர் பத்து சென்டிமீட்டர் கணத்தை சேர்க்கறதுனால கட்டாயம் செறிவு வந்து ஐதாக்கப்படும். ஆகவே நாங்க செறிவை கணிச்சு கொள்ளணும். ஓகே, உங்களுக்கு தெரியும் அசிட்டிக் அமிலத்துல மொத்த மூல எண்ணிக்கை வந்து இந்த இடத்துலயும் கலந்ததுக்கு பின்னாலேயும் மூல் வந்து சமனா காணப்படும். இந்த இடத்துல மூல் என் ஒன்னா இருந்தா கலந்ததுக்கு பின்னால விளைவாக்கப்பட்ட மூல் வந்து என் டூ ஆயிக்கும். ஆஹ் ஆகவே இந்த என் ஒன்னும் என் டூ வந்து கட்டாயம் சமனாய்க்கும். நீர் சேர்க்கிறனால அசிட்டிக் அமிலத்தோட மூளை என்ன செய்ய போறது இல்லை, கூடவோ குறையவோ போறது இல்லை. ஆகவே மூல எண்ணிக்கை சமனாக காணப்படும். இந்த கன்செப்டை யூஸ் பண்ணித்தான் நாங்க செறிவை கணிப்போம். என் ஒன்னையும் என் டூவையும் சமப்படுத்த போறீங்க. ஆகவே என் ஒன் சமன் என் டூ, என் ஒன்னுக்கு பதிலாக சி ஒன் we one என்று போடுவோம், என் டூக்கு பதிலாக சி டூ we டூன்னு சொல்லி போட்டுக்கொள்ளுங்க. ஆகவே சி ஒன் we one Saman C two V two. C one என்று சொல்றது கலக்கிறதுக்கு முன்னால காணப்பட்ட அசிட்டிக் அமிலத்தோட செறிவு ஒன்று தசம் பூஜ்ஜியம் மோல் பர் டெசிமீட்டர் கணம் இன்டூ கனவளவு வந்து முப்பது தசம் பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் தர பத்தின் சய மூன்று டெசிமீட்டர் கணம். அது சமப்படுத்த போறோம். கலந்ததுக்கு பின்னால விளைவாக்கப்பட்ட அசிட்டிக் அமிலத்தோட செறிவு அதுதான் கேள்வி. கலந்ததுக்கு பின்னால காணப்பட்ட மொத்த கனவளவு வந்து நாற்பது தசம் பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் தர பத்தின் சய மூன்று டெசிமீட்டர் கணமா காணப்படும். ஓகே, ஆகவே இதை சுருக்க பத்தின் சயம் மூன்றும் பத்தின் சயம் மூன்றும் கேன்சல் ஆகும். முப்பதின் கீழ் நாற்பதுன்னு சொல்றது சைபர் தசம் ஏழு ஐந்து மோல் பர் டெசிமீட்டர் கணம். ஆகவே ஒன்று தசம் பூஜ்ஜியம் மோல் பர் டெசிமீட்டர் கணம் அசிட்டிக் அமிலத்துல முப்பது சென்டிமீட்டர் கணத்துக்கு நீர்ட பத்து சென்டிமீட்டர் கணத்தை சேர்த்தீங்கன்னு சொன்னா விளைவாக்கப்பட்டது சைபர் தசம் ஏழு ஐந்து மோல் பர் டெசிமீட்டர் கணம் அசட்டிக் அமிலத்துல நாற்பது சென்டிமீட்டர் கணமாக காணப்படும். அடுத்தது என்ன செய்யறாங்கன்னு சொன்னா இந்த கரைசலோட என் பியூட்டனால் சேதன படையில இருபது சென்டிமீட்டர் கணத்தை சேர்த்து அதை குலுக்கி சமநிலை அடைய விடுறாங்க. ஆகவே காணப்பட்ட சேதன படையிட கனவளவு இருபது சென்டிமீட்டர் கணம். இப்ப நீர்ப்படையிட மொத்த கனவளவு வந்து நாற்பது தசம் பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் சென்டிமீட்டர் கணம். இங்க நீர்ப்படைக்குள்ள காணப்பட்ட அசிட்டிக் அமிலம் வந்து குலுக்கப்பட்ட நீராம் நீர்ப்படையில இருந்து ஒரு பகுதி என்ன செய்யும், சேதன படைக்குள்ளேயும் போய் சமநிலை அடையும், ஒரு இயக்க சமநிலை அடைய பெறும். இந்த சமநிலை அடைஞ்சதுக்கு பின்னால என்பியூட்டனால் படையில இருந்து பத்து சென்டிமீட்டர் கணம் வேறாக்கப்பட்டு சோடியம் ஹைட்ராக்சைடோட நியமிப்பு செய்யப்படுது. அஹ் அதே மாதிரி நீர்ப்படையில நாற்பது சென்டிமீட்டர் கணத்துல இருந்து பத்து சென்டிமீட்டர் கணம் வேறாக்கப்பட்டு சைபர் தசம் ஐந்து பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் மோல் பர் டெசிமீட்டர் கணம் செறிவுடைய சோடியம் ஹைட்ராக்சைடோட நியமிப்பு செய்யப்படுது. நியமிப்பட முடிவு புள்ளி வந்து வை. இதுதான் இரண்டாவது சோதனை பொருள் போத்தல். முதலாவது கேள்வியை பாருங்க. போத்தல் ஒன்றில் என்பியூட்டனால் படைக்கு பெறப்பட்டிருக்கும் முடிவு நிலை எக்ஸை கணிக்க.
கேள்வி வந்து என்பியூட்டனால் படையிட பத்து சென்டிமீட்டர் கணத்தை நியமிக்கிறதுக்கு தேவையான சோடியம் ஹைட்ராக்சைடு கனவளவு. ஓகே, அதுதான் கேள்வி. என்பியூட்டனால் படையிட பத்து சென்டிமீட்டர் கணத்துக்குள்ள காணப்படுற அசட்டிக் அமிலத்துல மூல் தெரிஞ்சாதான் சோடியம் ஹைட்ராக்சைடை கனவளவை கணிக்கலாம். ஆகவே இந்த இடத்துல இருந்து கேள்வியை ஸ்டார்ட் பண்ண முடியாது. ஓகே, எங்களுக்கு தெரிஞ்ச கனவளவு நீர்ப்படையிட பத்து சென்டிமீட்டர் கணத்தை நியமிக்கிறதுக்கு தேவைப்பட்ட சோடியம் ஹைட்ராக்சைடு கனவளவு தெரியும். ஆகவே கேள்வியை இந்த இடத்துல இருந்து தொடங்குவோம். முதலாவது இங்க நடைபெற தாக்கத்தை எழுதி கொள்ளுவோம். சோடியம் ஹைட்ராக்சைடை அசட்டிக் அமில கரைசலுக்குள்ள சேர்க்கிறோம். ஆகவே N A O H கரைசல் அசட்டிக் அமிலத்தோட தாக்கம் புரிந்து C H three C O O H கரைசலோட தாக்கம் புரிந்து சோடியம் அசிட்டேட்டையும் C H three C O O N A கரைசல் சோடியம் அசிட்டேட்டையும் நீரையும் விளைவாக்கும். ஓகே, இந்த இடத்துல இந்த குறித்த கரைசலை நியமிப்பு செய்யறதுக்கு தேவைப்பட்ட மொத்த சோடியம் ஹைட்ராக்சைடு மூலளவு எங்களுக்கு தெரியும். செறிவும் தெரியும், கனவளவும் தெரியும் சொன்னா மூலளவு தெரியும். ஆகவே மூளை ஃபர்ஸ்டா கணிச்சு கொள்ளுவோம். சைபர் தசம் ஐந்து சைபர் சைபர் மோல் பர் டெசிமீட்டர் கணம் மூல் சமன் செறிவு தர கனவளவு. ஆகவே இவ்வளவு செறிவுடைய சோடியம் ஹைட்ராக்சைடை பதினாறு தசம் பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் தர பத்தின் சயம் மூன்று டெசிமீட்டர் கணம் தேவைப்படுது. ஓகே, இதை சுருக்கினீங்கன்னா எட்டு தசம் பூஜ்ஜியம் தர பத்தின் சயம் மூன்று மூலுன்னு சொல்லி ஆன்சர் வரும். ஆகவே இந்த குறித்த அசட்டிக் அமில கரைசலை நியமிப்பு செய்யறதுக்கு தேவைப்பட்ட சோடியம் ஹைட்ராக்சைடு மூலளவு எட்டு தசம் பூஜ்ஜியம் தர பத்தின் சயம் மூன்று. ஆகவே இந்த குறித்த கரைசலுக்குள்ள காணப்பட்ட அசட்டிக் அமிலத்திற மூலளவும் எவ்வளவு? எட்டு தசம் பூஜ்ஜியம் தர பத்தின் சயம் மூன்று மூளைக்கும். காரணம் பீசமானம் வந்து ஒன்றுக்கு ஒன்று. ஆகவே இந்த குறித்த நீர்ப்படைக்குள்ள பத்து சென்டிமீட்டர் கணம் நீர்ப்படைக்குள்ள காணப்பட்ட அசட்டிக் அமிலத்திற மூலளவு எட்டு தசம் பூஜ்ஜியம் தர பத்தின் சயம் மூன்று மூல். ஓகே, ஆஹ் அடுத்து பாருங்க, இந்த பத்து சென்டிமீட்டர் கணம் நீர்ப்படைக்குள்ள எட்டு தசம் பூஜ்ஜியம் தர பத்தின் சயம் மூன்று மூல் அசட்டிக் அமிலம் காணப்படுதா இருந்தா நாற்பது சென்டிமீட்டர் கணம் நீர்ப்படைக்குள்ள காணப்படுற அசட்டிக் அமிலத்திற மூலளவு அதுல நாலு மடங்காக இருக்கும். ஆகவே இந்த குறித்த பெருமானத்தை நாலால பெருக்குவோம். எட்டு தசம் பூஜ்ஜியம் தர பத்தின் சயம் மூன்று நாலால பெருக்கினீங்கன்னா முப்பத்தி ரெண்டு தர பத்தின் சயம் மூன்று மூலுன்னு சொல்லி வரும். ஓகே, இவ்வளவு மூல் அசட்டிக் அமிலம் நாற்பது சென்டிமீட்டர் கணம் நீர்ப்படைக்குள்ள காணப்படும். ஓகே, அடுத்தது என்பியூட்டனால் படைக்குள்ள போன அசட்டிக் அமிலத்துல மூலளவு கணிக்கணுமா இருந்தா நாங்க சேர்த்த மொத்த அசட்டிக் அமிலத்தை மூல இருந்து நீர்ப்படைக்குள்ள போன அசட்டிக் அமிலத்துல மூல கழிப்போம். ஓகே, சேர்க்கப்பட்ட மொத்த அசட்டிக் அமிலத்துல மூலளவு எங்களுக்கு தெரியும். எப்படி கணிப்பீங்க? சேர்க்கப்பட்ட மொத்த அசட்டிக் அமிலத்துல கனவளவும் சேர்த்த செறிவும் தெரியுமா இருந்தா மொத்த மூல் தெரியும். ஆகவே என் டோட்டல் சமன் என் சமன் சி இன்டு we.
செறிவு ஒன்று தசம் பூஜ்ஜியம் மோல் டெசிமீட்டர் மைனஸ் த்ரீ. எவ்வளவு சேர்க்குறீங்க? நாற்பது தசம் பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் தர பத்தின் சய மூன்று டெசிமீட்டர் கணம். இதை சுருக்க சேர்க்கப்பட்ட மொத்த அசட்டிக் அமிலத்தின் மூலளவு நாற்பது தசம் பூஜ்ஜியம் தர பத்தின் சய மூன்று மூலுன்னு சொல்லி வரும். இதுதான் சேர்க்கப்பட்ட மொத்த அசட்டிக் அமிலத்தின் மூல். அதுல நீர்ப்படைக்குள்ள போனது இவ்வளவா இருந்தா என்பியூட்டனால் படைக்குள்ள போன அசட்டிக் அமிலத்தின் மூல் எவ்வளவு வைக்கும்? நாற்பது தர பத்தின் சய மூன்றுல இருந்து கழிக்கணும். எவ்வளவு? முப்பத்தி ரெண்டு தர பத்தின் சய மூன்று மூளை கழிக்கணும். ஆகவே என்பியூட்டனால் படைக்குள்ள போன அசட்டிக் அமிலத்தின் மொத்த மூல் வந்து எட்டு தர பத்தின் சய மூன்று மூலாக இருக்கும். ஓகே, இவ்வளவு என்பியூட்டனால் படைக்குள்ள போன அசட்டிக் அமில கரைசல். ஓகே, அடுத்து பாருங்க, என்பியூட்டனோல்ட இருபது சென்டிமீட்டர் கணத்துக்குள்ள காணப்படுற அசட்டிக் அமிலத்தின் மூல் தான் எட்டு தர பத்தின் சய மூன்று. ஆகவே பத்து தசம் பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் சென்டிமீட்டர் கணத்துக்குள்ள காணப்படுற அசட்டிக் அமிலத்தின் மூல் வந்து எவ்வளவு வைக்கும்? நான்கு தர பத்தின் சய மூன்று மூல். இருபது சென்டிமீட்டர் கணத்துல எட்டு தர பத்தின் சய மூண்டா இருந்தா பத்து சென்டிமீட்டர் கணத்துல நாலு தர பத்தின் சய மூன்று மூல் அசட்டிக் அமிலம் காணப்படணும். ஓகே, இப்ப பத்து சென்டிமீட்டர் கணத்துக்குள்ள காணப்படுற அசட்டிக் அமிலத்தின் மூலளவு தெரியுமா இருந்தா சோடியம் ஹைட்ராக்சைட தேவைப்பட்ட கனவளவை கணிக்கலாம். ஓகே, உங்களுக்கு தெரியும் சோடியம் ஹைட்ராக்சைடுக்கும் என்ஏஓஹெச்சுக்கும் அசட்டிக் அமிலத்துக்கும் C H three C W ஹெச்சுக்கும் இடையிலான தாக்கத்திட பீசமான குணகம் வந்து ஒன்றுக்கு ஒன்று. ஓகே, இந்த இடத்துல நான் எழுதிக்கிறேன் சமப்படுத்தப்பட்ட ரசாயன சமன்பாடு ஒன்றுக்கு ஒன்று. ஆகவே இந்த குறித்த பத்து சென்டிமீட்டர் கணம் கரைசலுக்குள்ள காணப்படுற அசட்டிக் அமிலத்திட மூலளவு வந்து நான்கு தர பத்தின் சயம் உண்டா இருந்தா இந்த கரைசலை நியமிக்கிறதுக்கு தேவைப்பட்ட சோடியம் ஹைட்ராக்சைடு மூலளவும் நான்கு தர பத்தின் சயம் மூன்று மூலாக இருக்கும். ஓகே, சோடியம் ஹைட்ராக்சைடு மூல் தெரியுமா இருந்தா அடுத்த கனவளவு கணிப்போம். ஆகவே கனவளவு சமன் மூலின் கீழ் செறிவு. பயன்படுத்தப்பட்ட சோடியம் ஹைட்ராக்சைடு மூலளவு நான்கு தசம் பூஜ்ஜியம் தர பத்தின் சயம் மூன்று மூல், செறிவு வந்து சைபர் தசம் ஐந்து பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் மோல் டெசிமீட்டர் மைனஸ் த்ரீன்னு சொல்லி தரவுல தராங்க. ஆகவே இதை சுருக்க எட்டு தர பத்தின் சயம் மூன்று டெசிமீட்டர் கணம் சொல்லி வரும். அவை சென்டிமீட்டர் கணத்துல எழுதுறதா இருந்தா எட்டு சென்டிமீட்டர் கணம் சொல்லி வரும். ஓகே, இதுதான் எக்ஸிட பெருமானம். எக்ஸ கணிச்சிட்டோம், அதுதான் முதலாவது கேள்வி. அடுத்து இரண்டாவது கேள்வி பாருங்க. போத்தல் ஒன்றில் உள்ள தொகுதியை பயன்படுத்தி நீருக்கும் என் பியூட்டனோலுக்கும் இடையே அசட்டிக் அமிலத்தின் பங்கீட்டு குணகத்தை கணிக்க. அடுத்து கேடி பெருமானத்தை கணிப்பாம். கேடி சமன் அசட்டிக் அமிலத்திர செறிவு C H three C W H acetic அமிலத்திர செறிவு நீர்ப்படைக்குள்ள ஓவர் அசட்டிக் அமிலத்திர செறிவு C H three C W H N butanol சேதன படைக்குள்ள.
ஓகே, நீர்ப்படைக்குள்ள அசட்டிக் அமிலத்தில செறிவு. இங்க அசட்டிக் அமிலத்தில செறிவை கணிக்கணுமா இருந்தா இந்த குறித்த படைக்குள்ள காணப்பட்ட அசட்டிக் அமிலத்தில மூலளவை பிரிப்போம் அந்த குறித்த படையிட கனவளவால. ஓகே, ஆகவே நீர்ப்படைக்குள்ள காணப்படுற அசட்டிக் அமிலத்த மூலளவு முப்பத்தி ரெண்டு தர பத்தின் சய மூன்று மூல். உங்களுக்கு தெரியும் செறிவு சமன் மூலின் கீழ் கனவளவு. நீர்ப்படையிட மொத்த கனவளவு நாற்பது தசம் பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் சென்டிமீட்டர் கணம். ஆகவே டெசிமீட்டர் கணத்துக்கு மாத்த பத்தின் சயம் மூன்றால பெருக்கிறேன். ஓகே, ஓவர் என்பியூட்டனால் படைக்குள்ள காணப்பட்ட அசட்டிக் அமிலத்துல செறிவு. ஓகே, என்பியூட்டனால் படைக்குள்ள காணப்பட்ட அசட்டிக் அமிலத்துல மூலளவு தெரியும், என்பியூட்டனால் படையிட கனவளவு தெரியுமா இருந்தா செறிவை கணிக்கலாம். ஆகவே மூல் எட்டு தர பத்தின் சயம் மூன்று மூல் ஓவர் என்பியூட்டனால் படையிட கனவளவு இருபது தசம் பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் தர பத்தின் சயம் மூன்று டெசிமீட்டர் கணம். இதை சுருக்க பத்தின் சயம் மூன்று பத்தின் சயம் மூன்று கேன்சல் ஆகும். இருபது நாற்பது ரெண்டு. ஆகவே பதினாறின் கீழ் எட்டுன்னு சொன்னா ரெண்டுன்னு சொல்லி வரும். அவை KD பெருமானம் ரெண்டுன்னு சொல்லி வரும். இதே நீங்க மாத்தி எழுதுனீங்கன்னு சொன்னா KD பெருமானம் அசிட்டிக் அமிலத்தில செறிவு என்பியூட்டனால் படையின் கீழ் அசிட்டிக் அமிலத்தில செறிவு நீர் என்று எழுதினா சைபர் தசம் ஐந்துன்னு சொல்லி வரும். இரண்டு ஆன்சர்ஸும் ஏற்றுக்கொள்ளப்படும். அடுத்து மூன்றாவது கேள்வி, போத்தல் இரண்டில் உள்ள தொகுதியில் பெறப்பட்டிருக்கும் வைகமா இசட் ஆகியவற்றின் கனவளவுகளை கணிக்க. இது இரண்டாவது சோதனை பொருள் போத்தல். இந்த இடத்துல என்பியூட்டனால் இருபது சென்டிமீட்டர் கணம் வேறாக்கப்பட்டு அதோட கலக்குறாங்க அசட்டிக் அமில கரைசல்ட நாற்பது சென்டிமீட்டர் கணம், செறிவு சைபர் தசம் ஏழு ஐந்து மோல் பர் டெசிமீட்டர் கணம். இந்த இடத்துல இந்த பெருமானம் எப்படி பெறப்பட்டுச்சுன்னு சொல்லி நாங்க பார்த்தோம் ஆல்ரெடி. ஒரு மோல் பர் டெசிமீட்டர் கணம் அசிட்டிக் அமிலத்துல முப்பது சென்டிமீட்டர் கணத்துக்கு பத்து சென்டிமீட்டர் கணம் நீரை சேர்க்கிற நேரம் அசிட்டிக் அமில கரைசல்ல செறிவு வந்து ஐதாக்கப்படும். மொத்த அசிட்டிக் அமில கரைசல்ல செறிவு இந்த இடத்துல நாற்பது சென்டிமீட்டர் கணமாக காணப்படும். ஓகே, இந்த இரண்டையும் சேர்த்து குலுக்கி சமநிலை அடைய விடப்பட்டு ஒவ்வொரு படையில இருந்தும் பத்து சென்டிமீட்டர் கணம் வேறாக்கப்பட்டு சோடியம் ஹைட்ராக்சைடோட நியமிப்புக்கு உட்படுத்தப்படுது. ஓகே, இந்த கேள்வியை செய்யறதுக்கு முன்னால KD நாங்க ஆல்ரெடி பார்த்தோம். KD சமன் அசட்டிக் அமில கரைசல்ட செறிவு நீர்ப்படையின் கீழ் அசட்டிக் அமில கரைசல்ட செறிவு சேதனப்படை என்பியூட்டனால். ஓகே, இந்த பெருமானம் ரெண்டுன்னு சொல்லி பார்த்தோம். ஓகே, இங்க பத்து சென்டிமீட்டர் கணம் வேறாக்கப்பட்டதுக்கு பின்னால நியமிப்புக்கு தேவைப்படுற சோடியம் ஹைட்ராக்சைடு கனவளவு இரண்டு சந்தர்ப்பங்கள்லயுமே தெரியா. ஆகவே டிரெக்டா அந்த இடத்துல இருந்து தொடங்கலாம். முதலாவது கேடியை பயன்படுத்தி இங்க ஒவ்வொரு படைக்குள்ளேயும் போன அசிட்டிக் அமிலத்தோட மூலளவுகளை கணிக்கலுமா இருந்தா அதுக்கு பின்னால நியமிப்புக்கு போலாம். முதலாவது சேர்க்கப்பட்ட மொத்த அசிட்டிக் அமிலத்துல மூலளவை கணிப்பாம். N C H three C W H சமன் சேர்க்கப்பட்ட அசிட்டிக் அமிலத்தின் செறிவு வந்து சைபர் தசம் ஏழு ஐந்து மோல் பர் டெசிமீட்டர் கணம், மோல் டெசிமீட்டர் மைனஸ் த்ரீ. கனவளவு வந்து நாற்பது தசம் பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் தர பத்தின் சய மூன்று டெசிமீட்டர் கணம். ஓகே, இதை பெருக்க முப்பது தர பத்தின் சய மூன்று மோல்னு சொல்லி வரும். ஓகே, இது வந்து சேர்க்கப்பட்ட அசிட்டிக் அமிலத்துல மொத்த மூலளவு. இந்த சேர்க்கப்பட்ட அசிட்டிக் அமிலத்துல ஓரளவு பியூட்டனால்குள்ள போகும், மீதி நீர்ப்படைக்குள்ள போகும். ஓகே, பியூட்டனாலுக்குள்ள போன அசிட்டிக் அமிலத்துல மூளை கேபிட்டல் என்னன்னு எடுத்தீங்கன்னா நீர்ப்படைக்குள்ள போன அசிட்டிக் அமிலத்துல மூலளவு மொத்த மூல இருந்து பியூட்டனால் படைக்குள்ள போன மூளை கழிக்க போறோம். ஆவே நீர்ப்படைக்குள்ள போன அசிட்டிக் அமிலத்துல மூலளவு இவ்வளவு ஐக்கியம். ஓகே, KD பெருமானம் தெரியுன்றனால முதலாவது கேபிட்டல் என் பெருமானங்களை கணிச்சிட்டு வருவோம். ஓகே, இந்த ஈக்குவேஷன்ல சப்ஸ்டிடியூட் பண்றேன். KD சமன் இரண்டு. நீர்ப்படையில காணப்பட்ட அசிட்டிக் அமிலத்தோட செறிவு வந்து எவ்வளவு? நீர்ப்படைக்குள்ள காணப்பட்ட அசிட்டிக் அமிலத்தோட மூல் முப்பது தர பத்தின் சய மூன்று மைனஸ் என், இது மூல். நீர்ப்படையிட கனவளவு வந்து நாற்பது தசம் பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் தர பத்தின் சய மூன்று டெசிமீட்டர் கணம். ஓகே, இதுதான் நீர்ப்படைக்குள்ள காணப்பட்ட அசிட்டிக் அமிலத்தோட மூல். ஓவர் அடுத்து பியூட்டனால் படைக்குள்ள போன அசிட்டிக் அமிலத்தோட செறிவை கணிப்போம். செறிவு சமன் மூணின் கீழ் கனவளவு. பியூட்டனால் படைக்குள்ள காணப்பட்ட அசிட்டிக் அமிலத்தோட மூல் வந்து என் மூல் ஓவர் பியூட்டனால் படையிட கனவளவு இருபது தசம் பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் தர பத்தின் சய மூன்று டெசிமீட்டர் கணம். ஓகே, இதை சுருக்க என்னோட பெருமானம் ஆறு தர பத்தின் சய மூன்று மூலுன்னு சொல்லி வருது. ஆகவே பியூட்டனால் படைக்குள்ள போன அசிட்டிக் அமிலத்தோட மூலளவு எவ்வளவு? ஆறு தர பத்தின் சய மூன்று மூலாக காணப்படும். ஓகே, இது பியூட்டனால் படைக்குள்ள போன அசிட்டிக் அமிலத்தோட மூல். சேர்க்கப்பட்ட அசிட்டிக் அமிலத்தோட மொத்த மூல் முப்பது தர பத்தின் சய மூன்று. அதுல என் பியூட்டனால் படைக்குள்ள போன அசிட்டிக் அமிலம் ஆறு தர பத்தின் சய மூன்றா இருந்தா நீர்ப்படைக்குள்ள போன அசிட்டிக் அமிலத்தோட மூலளவு எவ்வளவு வைக்கும்? இருபத்தி நான்கு தர பத்தின் சய மூன்று மூலாக காணப்படும். முப்பதுல இருந்து ஆறை கழிக்க இருபத்தி நாலு தர பத்தின் சய மூன்று. ஆகவே அடுத்தது இருபது சென்டிமீட்டர் கனம் என் பியூட்டனால் படையில காணப்பட்ட அசிட்டிக் அமிலத்தின் மூல ஆறு தர பத்தின் சய மூன்றா இருந்தா அதுல அரைவாசி பத்து சென்டிமீட்டர் கனம் பியூட்டனால் படைக்குள்ள காணப்பட்ட அசிட்டிக் அமிலத்தின் மூலளவு மூன்று தர பத்தின் சய மூன்று மூலாக காணப்படும். அதிலே அரைவாசி ஆறு தர பத்தின் சய மூண்டை ரெண்டால பிரிக்கணும். ஓகே, அதே மாதிரி நீர்ப்படையிட நாற்பது சென்டிமீட்டர் கணத்துக்குள்ள காணப்பட்ட அசிட்டிக் அமிலத்திற மூலளவு இருபத்தி நாலு தர பத்தின் சய மூன்று மூலா இருந்தா பத்து சென்டிமீட்டர் கணம் நீர்ப்படைக்குள்ள காணப்பட்ட அசிட்டிக் அமிலத்திற மூலளவு இருபத்தி நாலு தர பத்தின் சய மூண்டை நாலால பிரிக்க ஆறு தர பத்தின் சய மூன்று மூலாக காணப்படும். ஆகவே பத்து சென்டிமீட்டர் கணம் நீர்ப்படைக்குள்ள காணப்பட்ட அசிட்டிக் அமிலத்திற மூலளவு ஆறு தர பத்தின் சய மூன்று மூல். ஓகே, அடுத்து ஆஹ் இதுக்கு முதல் கொஸ்டின்ல பார்த்தா சோடியம் ஹைட்ராக்சைடுக்கும் அசட்டிக் அமிலத்துக்கும் இடையில நடைபெற தாக்கம் வந்து ஒன்றுக்கு ஒன்றுன்னு சொல்ற பீசமான குணத்துல நடைபெற ஒரு தாக்கமாக இருக்கும். ஆகவே இந்த இடத்துல காணப்பட்ட மூன்று தர பத்தின் சய மூன்று மூல அசட்டிக் அமிலத்தை நியமிக்கிறதுக்காக பயன்படுத்தப்பட்ட சோடியம் ஹைட்ராக்சைடு மூலளவு மூன்று தர பத்தின் சய மூன்று மூலாக காணப்படும் ஒன்றுக்கு ஒன்றுன்ற நாள். ஓகே, மூல் தெரியுமா இருந்தா அடுத்து தேவைப்பட்ட சோடியம் ஹைட்ராக்சைடை கனவளவு கணிக்கலாம். கனவளவு சமன் மூலின் கீழ் செறிவு தேவைப்பட்ட சோடியம் ஹைட்ராக்சைடு மூல் மூன்று தர பத்தின் சய மூன்று மூல் சோடியம் ஹைட்ராக்சைடு செறிவு சைபர் தசம் ஐந்து பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் மோல் பர் டெசிமீட்டர் கணம் மோல் டெசிமீட்டர் மைனஸ் த்ரீ. ஆகவே இதை சுருக்க தேவைப்பட்ட சோடியம் ஹைட்ராக்சைடு கனவளவு ஆறு தர பத்தின் சய மூன்று டெசிமீட்டர் கணம்னு வரும். ஆகவே இதை சுருக்க ஆறு சென்டிமீட்டர் கணம்னு வரும். ஓகே, இதுதான் இசட்ட பெருமானம். அதே மாதிரி நீர்ப்படையிட பத்து சென்டிமீட்டர் கணத்துல காணப்பட்ட அசட்டிக் அமிலத்திட மூலளவு ஆறு தர பத்தின் சய மூன்று மூலா இருந்தா அதோட தாக்கம் புரிந்த சோடியம் ஹைட்ராக்சைடு மூலளவும் ஆறு தர பத்தின் சய மூன்று மூலாக காணப்படும். ஓகே, சோடியம் ஹைட்ராக்சைடு மூல் தெரியும். ஆகவே தேவைப்பட்ட சோடியம் ஹைட்ராக்சைடு கனவளவு கணிக்கிறதுக்காக அந்த மூளை பிரிக்கணும் சோடியம் ஹைட்ராக்சைடை செறிவால. ஆகவே செறிவு சைபர் தசம் சைபர் ஐந்து mole decimetre minus three. Okay, இதை சுருக்க பன்னிரண்டு தர பத்தின் சய மூன்று டெசிமீட்டர் கணம்னு வரும். ஆகவே பன்னிரண்டு சென்டிமீட்டர் கணம். ஓகே, இதுதான் வைட பெருமானம். நான்காவது கேள்வி, மேற்குறித்த கணிப்புகளில் உம்மால் மேற்கொள்ளப்பட்ட எடுகோள்களை குறிப்பிடுக. எடுகோள்கள்னு சொல்ற நேரம் இந்த இடத்துல அசட்டிக் அமிலத்துல pangeettu kunaham K D பெருமானத்தை நாங்க துணிறதுக்காகத்தான் இந்த பரிசோதனையை நடாத்துறோம். ஆகவே pangeettu குணகத்தை கணிக்கிற நேரம் நாங்க பொதுவாக கருத்தில் கொள்ற சில முக்கியமான பாயிண்ட்ஸை இந்த இடத்துல எழுதி கொள்ளணும். ஆஹ் முதலாவது, பயன்படுத்துற கரைப்பான்கள் வந்து கலக்கும் தகவற்ற கரைப்பான்களாக காணப்படணும். ஒன்றோட ஒன்று கலக்காத இரண்டு கரைப்பான்களை பயன்படுத்தணும். இரண்டாவது, இந்த பயன்படுத்தப்பட்ட இரண்டு கரைப்பான்களும் எவ்விதத்திலையும் ஒன்றோடொன்று தாக்கம் புரியாத கரைப்பான்களாக காணப்படணும். மூன்றாவது வந்து இந்த இடத்துல பயன்படுத்துற கரையம் அசட்டிக் அமிலம், அசட்டிக் அமிலம் மேற்படி இந்த இரண்டு கரைப்பான்களோடையும் எவ்விதத்திலையும் தாக்கம் புரியாமல் இருக்கணும். ஓகே, அது மூன்றாவது. நான்காவது வந்து பாத்தீங்கன்னா அசட்டிக் அமிலம் பொதுவா நீர்ல கரைக்கிற நீரா நீரோட நீர்ப்பகுப்பு தாக்கத்துக்கு உட்படும், நீர்ல அயனாக்கம் அடையும், நீர்ப்பகுப்பு தாக்கத்துக்கு உட்படும். ஆனா இந்த இடத்துல அசட்டிக் அமிலம் முழுவதாக நீர்ப்பகுப்பு தாக்கத்துக்கு உட்படவில்லைன்னு சொல்ற ஒரு எடுகோள் ஒன்றை எடுக்கணும். அடுத்து ஐந்தாவது, பொதுவா சேதன கரைப்பானால பாக்குற நேரம் இந்த இடத்துல என்பியூட்டனால் என்பியூட்டனால் வந்து ஒரு ஆவிப்பரப்பற்ற கரைப்பானாக தொழிற்படுதுன்னு சொல்லி ஒரு எடுகோள் ஒன்று எடுக்கணும். ஆஹ் ஆவிப்பரப்புடைய கரைப்பானாக இருந்தா நேரத்தோட அதற்கு கனவளவு வந்து என்ன செய்யும், மாற்றம் அடையும். ஆகவே இந்த கணித்தல்களை பயன்படுத்த முடியாமைக்கும். ஆகவே அந்த ஒரு எடுகோளையும் எடுத்துக்கொள்ளணும்.
அடுத்த எடுகோள் வந்து பொதுவா சேதன கரைப்பான்கள்ல வந்து அசட்டிக் அமிலம் இரு பகுதியமாதலுக்கு உட்படும். டைமரைசேஷன் ப்ராசஸுக்கு உட்பட்டு இரண்டு அசட்டிக் அமில மூலக்கூறுகள் சேர்ந்து இரு பகுதியமாக மாற்றப்படும். ஓகே, இந்த இரு பகுதியமாதல் சேதன படைக்குள்ள நடைபெறவில்லைன்னு சொல்ற ஒரு எடுகோளையும் எடுத்துக்கொள்ளணும். ஓகே, இதுதான் எடுகோள்கள். ஓகே, அடுத்து ஐந்தாவது கேள்வி, இந்நியமிப்புக்கு பயன்படுத்த முடியுமான ஒரு காட்டியை குறிப்பிடுக. இது வந்து ஸ்ட்ராங் பேஸுக்கும் வீக் ஆசிடுக்கும் இடையில நடைபெற ஒரு தாக்கம், பன்காரத்துக்கும் மென் அமிலத்துக்கும் இடையில நடைபெற தாக்கம். பொதுவா இந்த தாக்கத்துக்கு ஃபினாப்தலின் காட்டியை பயன்படுத்தலாம். ஆஹ் கிட்டத்தட்ட பிஹெச் வீச்சு எட்டு தசம் மூணுல இருந்து பத்து தசம் பூஜ்ஜியமாக காணப்படும். அல்லது புரோமோதைமோல் ப்ளூன்னு சொல்ற காட்டியை பயன்படுத்தலாம். புரோமோதைமோல் ப்ளூ. ஓகே, இந்த காட்டியை பயன்படுத்தலாம். ஆறு தசம் பூஜ்ஜியம் ஏழு தசம் ஆறுன்னு சொல்ற பிஹெச் வீச்சை கொண்ட ஒரு காட்டி. இந்த ரெண்டு காட்டிகளையும் வன்கார மென்னமில நியமிப்புகளுக்கு பயன்படுத்தலாம். ஆஹ் அடுத்து பயன்படுத்தப்பட்ட செறிவோட இந்த காட்டிகள் மாறுபட சான்சஸ் இருக்கு. ஆகவே அதையும் கவனத்துல கொள்ளணும். கடைசி கேள்வி, போத்தல்கள் குலுக்கப்படும் போது நீர்ப்படையின் பிஹெச் மாறுமா என குறிப்பிடுக. உமது விடையை விளக்குக. ஆஹ் நீர்ப்படைக்குள்ள அசிட்டிக் அமிலம் காணப்படும். ஆஹ் நீர்ப்படையோட சேர்த்து சேதனப்படையை குலுக்கிற நேரம் நீர்ப்படைக்குள்ள இருந்த அசிட்டிக் அமில மூலக்கூறுகள் சேதனப்படைக்குள்ள மாற்றமடையும். ஆகவே நீர்ப்படைக்குள்ள காணப்பட்ட அசிட்டிக் அமிலத்துல அளவு வந்து குறையும். ஆஹ் நீர்ப்படைக்குள்ள அசிட்டிக் அமிலத்துல ஹைட்ரலிசிஸ் தாக்கம், நீர்ப்பகுப்பு தாக்கம் நடைபெறுமா இருந்தா H plus அயன்கள் வந்து நீருக்குள்ள விடுவிக்கப்படும். ஆகவே நீர்ப்படைக்குள்ள ஒரு குறித்த அளவு H plus அயன்கள் காணப்படும். சேதனப்படையை சேர்த்து குலுக்கிற நேரம் ஒரு குறிப்பிட்ட அளவு சேதனப்படைக்குள்ள போறனால ஆஹ் நீர்ப்படைக்குள்ள எஞ்சுற அசட்டிக் அமிலத்துல அளவு குறையிறனால நீர்ப்படைக்குள்ள நீர்ப்பகுப்பு தாக்கத்துக்குட்பட்டு H plus அயன்கள் விடுவிக்கப்பட்ட அளவு வந்து என்ன செய்யும், குறைவடையும். ஆகவே H plus அளவு குறைவடைதா இருந்தா பிஹெச் வந்து பொதுவா அதிகரிக்கும்.